Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க எல்லாருமே முக்கியமான பலன், ஐப்பசி மாத பலன். தமிழ் மாதத்துல எப்படா புரட்டாசி மாசம் முடியும், எப்படா ஐப்பசி மாசம் பிறக்கும், நம்ம என்ன விஷயம் பண்ணணும், என்ன விஷயம் பண்ணக்கூடாது, எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய மாசம் ஐப்பசி மாசம் மட்டும்தாங்க. ஏன்னா இது கால புருஷனுக்கு ஏழாவது ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்க இந்த ஐப்பசி மாசம். இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை 12 ராசிக்கும் கொடுக்க போகுது. ஏன்னா புரட்டாசி மாசம் எந்த ஒரு சுபகாரியம் பண்ண மாட்டீங்க, ஐப்பசி மாசம் மட்டும் தான் பண்ணுவீங்க. தயவு செய்து உங்களுடைய விதி ஜாதகத்துல திசா புத்தி என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஏன்னா எல்லாருமே ஐப்பசி மாசம் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்கா இல்லையான்னு. ஏன்னா சூரியனுடைய பார்வையும் சுக்கிர பகவானுடைய பார்வையும் பயங்கரமா இருக்கும். சுக்கிரனும் சூரியன் இணையக்கூடிய மாசம் ஐப்பசி மாசம். ஆசைப்பட்ட வீட்டுல சுக்கிர பகவான் வீட்டுல இந்த சூரிய பகவான் இருக்கார். இதான் அந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறேன். ஏன்னா அம்மன் அருள் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு அனைவருக்குமே அம்மன் அருள் டிவி சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்குங்க. தீபாவளி வரக்கூடிய ஐப்பசி மாசம் 3ஆம் தேதி வருதுங்க. குழந்தைகள்லாம் கொஞ்சம் பட்டாசு வெடிக்கிறது கொஞ்சம் கவனமாக வெடிங்க. மற்றபடி எல்லாமே தீபாவளிக்கு எல்லாருமே சிறப்பா கொண்டாடுங்க. எல்லாம் இது இந்த மாசத்துல முதல் விசேஷம் ஐப்பசி பிறந்தாவே தீபாவளி பண்டிகை தான். மற்றபடி திருமணத்துக்கு இந்த மாசம் முழுக்க முழுக்க உகந்த மாசம். இதுல மேக்சிமம் பாருங்க, 2ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 3ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 7ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 10ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 14ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு, 17ஆம் தேதி முகூர்த்தம் இருக்குது, 30ஆம் தேதி முகூர்த்தம் இருக்கு. மொத்தம் பாத்தீங்கன்னா 4 2 6 7 முகூர்த்தம் இந்த மாசத்துல சூப்பரான முகூர்த்தம் இருக்கு. திருமணத்தை பண்ண பாருங்க. சுபகாரியம் சுப செலவுக்கு இந்த மாசம் ரொம்ப உகந்தமான மாசம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலயுமே பாருங்க, பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் மிதுன ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது. இதுலயுமே பாருங்க, ஒரு அனுசரிச்சு போகக்கூடிய ராசி, ஒரு தன்னம்பிக்கையான ராசி, எல்லா வேலையுமே பயங்கரமா பார்க்கக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி தான். இவங்களை மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது. யார்கிட்ட எப்படி பழகணும், யார்கிட்ட எப்படி பேசணும், எந்த காரியத்தை எப்படி பேசி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க மிதுன ராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஐப்பசி மாத பலன். எல்லாருமே எப்படா புரட்டாசி மாசம் முடியும், எப்படா ஐப்பசி மாசம் பிறக்கும், எப்படா நம்ம ஒரு விஷயத்த ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா அந்த புரட்டாசி மாசத்துல எந்த ஒரு காரியமும் பண்ண மாட்டாங்க. எல்லாருமே ஐப்பசி மாசம் வரட்டும், நமக்கு நல்லது நடக்குமான்னு சொல்லி எல்லாரும் வெயிட் பண்ணக்கூடிய ஒரே மாசம்னா ஐப்பசி மாசம் தான்.
அப்படி ஐப்பசி மாசம் மிதுன ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு? மிதுனத்துக்கு இது நல்லதா கெட்டதா? எப்படி மிதுனத்தை பொறுத்தவரை இது நல்லதா கெட்டதா? அது கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனம் கொடுப்போம் நம்ம. எப்போதுமே சரி, இது ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய விதி ஜாதகத்துல என்ன கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுக்கு. ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப உயிருங்கிறது எது? உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான். எல்லாருமே விதி ஜாதகம் எடுத்து பார்த்துக்குவாங்க. ஏன்னா ஐப்பசி மாசம் தான் ஜாதகம் எடுத்துட்டு எல்லாருமே போய் பார்ப்பாங்க. நம்ம எதுவும் புதுசா பண்ணலாமா, ஆரம்பிக்கலாமா, ஆரம்பிக்க கூடாது சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணக்கூடிய ஒரே மாசம் ஐப்பசி மாசம் தாங்க. அப்ப மிதுன ராசிக்கு இது எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு? இதுல கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். உங்க ராசி பிரகாரம் பார்த்தா ரெண்டாம் இடத்துல குரு உச்சமா உட்காந்துருக்காரு. உங்க ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல குரு உச்சம் கடகத்துல. பயப்படாதீங்க, எதையுமே பயம், தயவு சொல்றேன், எதுவுமே பயப்படாதீங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி தான் இந்த மாசத்துல. ரெண்டாம் இடத்துல குரு உச்சம், நாலாம் இடத்துல சுக்கிர பகவான், அது மூணாம் இடத்துல கேது பகவான் இருக்கார், நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் கன்னிராசி சஞ்சாரம், அடுத்து அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாயும் புதனும் சேர்ந்து ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வாங்க. ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் கும்பராசி சஞ்சாரம் செய்வார். அடுத்து பார்த்தா பத்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல 4 கிரக பயிற்சி ஒரே ஃபர்ஸ்ட் வந்தவன முதல் பயிற்சி என்னமா வரும்? எடுத்தவனே நான் 5ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் பயிற்சியாகி நேரா ஆறாம் இடத்துக்கு வந்துருவார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் தேதி செவ்வாய் பகவான் பயிற்சியாகி ஆறாம் இடத்துக்கு வந்துருவார். 14ஆம் தேதிக்கு அப்புறம் அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் நிப்பாருங்க. 14 நான் சொல்றது தமிழ் மாசம் ஐப்பசி மாசம் 14ஆம் தேதி சுக்கிரபகவான் பயிற்சியாகி நீசத்தமான சுக்கிர பகவான் வந்து நேரா ஐந்தாம் பாவத்துல இருப்பார். பொதுவாக பாருங்க, ஐந்தாம் பாவத்துல உங்க 2 கிரகம் பலமா இருக்கு, சூரியன் சுக்கிரன். உடைய ராசி அதிபதி பாருங்க, ஆட்சி பெற்ற செவ்வாயோட சேர்ந்து புதன். எப்படி ஆட்சி பெற்ற செவ்வாயோட சேர்ந்து இந்த புதன் ஆறாம் இடத்துல. இது எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? யாருடைய விதி ஜாதகத்துல உங்க நல்லா கேட்டுங்க, யாருடைய பிறப்பு ஜாதகத்துல இப்ப ரீசெண்டாக ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 3 மாசம் யாருடைய ஜாதக தசாபதி சரியில்லையோ இந்த புதன் நகர்ந்து வரும்போது நிறைய பேருக்கு பாருங்க கொஞ்சம் தொழில் உத்தியோகத்துல ரொம்ப சிரமத்தை கொடுத்தது யாருன்னா மிதுன ராசி. எப்படி தொழில் உத்தியோகத்துல ஒரு தடையை கொடுத்துச்சு, உடம்பு ஆரோக்கியத்துல நிறைய பேர் மருத்துவ செலவு கண்டிப்பா பண்ணிருப்பீங்க. நான் சொல்றேன் இந்த 3 மாசத்துக்குள்ள. இப்ப எடுத்துங்க, அந்த ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த மாசமே எடுத்துங்களேன், கண்டிப்பா மருத்துவ செலவு நிறைய, உடல் ரீதியாக ஒரு பலவீனத்தை கண்டிப்பா மிதுன ராசியை பொறுத்தவரை சந்திச்சிருக்கணும். இல்ல தொழில் ரீதியா ஒரு இழப்புகளை சந்திச்சிருக்கணும். இல்ல வேலை சார்ந்த விஷயம் மேக்சிமம் இந்த செப்டம்பர் மாசம் நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம பார்த்த வேலையில ஒரு மேல் அதிகாரிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை சந்திச்சிருக்கணும். இல்ல வேலை இல்லாம எத்தனை பேர் வீட்டுல இருக்காங்க மட்டும் கேட்டு பாருங்க. எத்தனை பேர் வெளிநாட்டுக்காண்டி வெளியூருக்காண்டி விசா பிரச்சனை இருக்கு மட்டும் கேட்டுப்பாருங்க. மிதுனராசியில பார்த்தோம் விசா பிரச்சனை, அங்க குடியுரிமை பிரச்சனை கண்டிப்பா மிதுனராசியை பொறுத்தவரை இருக்கும். வேலை உத்தியோகத்துல இங்க சரியா இருக்காது, ப்ரொமோஷனுக்காண்டி வெயிட் பண்ணுவாங்க, எல்லாமே தள்ளி தள்ளி போகும்.
தொழில ஒரு மந்தமான தன்மை பார்த்திருப்பாங்க. படிப்பு கல்வியில எல்லாத்துக்குமே ஒரு ஒரு தடைகளை எதிர்பார்த்த மதிப்பெண் இப்ப எடுத்திருக்க மாட்டாங்க. கொஞ்சம் எல்லாமே படிப்பு கல்வி மந்தமா இருந்திருக்கும். திருமண சார்ந்த விஷயம் இதான் பொண்ணு மாப்பிள்ளைன்னு பேசி போவாங்க, திருமண தடை வந்திருக்கும். ஜென்ம குரு. அப்ப திருமண தடை ஒரு சில பேருக்கு ஒரு மந்தமான தன்மையை மேக்சிமம் இந்த 2 மாசத்துல இருந்து, ஒரு மே மாசத்துல இருந்து பாருங்க, மே ஜூன் ஜூலைல இருந்து பாருங்க, நிறைய பேர் திருமணம் தள்ளி தள்ளி போகும். திருமணமும் தொழிலும் மனைவியும் கணவனும் ஒரு மன வருத்தம், கோர்ட்டு கேஸு வழக்க பார்க்காத ஆளே கிடையாது. என்ன காரணம் தெரியுமா? மிதுன ராசியை பொறுத்தவரை அம்மன் அருள் டிவில நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது மிதுன ராசி தான். இப்ப ஏன் இந்த மாசத்துல உங்களுக்கு நிறைய நல்ல பலன் சொல்றோம்னா, நிறைய கிரகங்கள்ல ஒரு அமைப்பா இருக்கு. செவ்வாய் ஆட்சி பெற்ற செவ்வாயோட சேர்ந்து புதன் நினைக்கிறார். இதுவே சூப்பரான யோகம். எப்படி? இதுவே சூப்பரான யோகம். இப்ப நிறைய பேர் வாங்க, வீடு கட்டணும், நான் இடம் வாங்கணும், இந்த மாசத்துல பண்ணலாமா பண்ணக்கூடாதா? தைரியமா பண்ணுங்க. கடன் வாங்கியாச்சும் வீடோ இடமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம். எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் இப்ப இந்த மாசத்துல மட்டும் நிறைய பேருக்கு கடன் உடனே கிடைக்கும் ராஜா, பாத்துக்கோங்க. 6ஆம் வீட்டுல செவ்வாய் புதன் இருந்தாவே வேலை கிடைக்கணும், இல்ல கடன் கிடைக்கும். அப்ப வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபரெல்லாம் வேலைக்கு முயற்சி பண்ணி பாருங்க. நல்ல வேலை, சூப்பரான வேலை, நீங்க எதிர்பார்த்தத விட நல்ல வேலை. இப்ப வேலையை விட்டுட்டு நிறைய பேர் வீட்டுல இருப்பீங்களே, அவங்களாம் பாருங்க சூப்பரான வேலை அதிகமா வரும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த மிதுனம். நல்ல அற்புதமான வேலை. வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் மெயினா வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் நான் சொல்லியிருக்கணும். வெளிநாட்டுல உள்ளவங்க விசா பிரச்சனை, வேலை பிரச்சனை இருந்தா இப்ப விசா கிடைச்சு உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் பாத்துக்கோங்க. கடன் பிரச்சனை தீரும், மருத்துவ செலவு தீரும், உடம்பு ஆரோக்கியம் நல்லபடியா இப்ப வந்திருக்கணும், சேஞ்ச் கிடைச்சிருக்கணும். அது இல்லாம 5ஆம் இடத்தை சுக்கிரன் 11ஆம் இடத்தை பாக்குறதுலாம் மிகப்பெரிய ஒரு கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு மெயினா நிறைய பேர் ஐடிஐ ஃபீல்டு இருக்கணும் மிதுனத்தை பொறுத்தவரை. அடுத்து பேங்க்ல நிறைய பேர் வேலை பார்க்கணும். அடுத்து ரியல் எஸ்டேட்ல நிறைய பேர் பார்க்கணும். அடுத்து மருத்துவர்கள் நிறைய பேர் பார்க்கணும். அடுத்து கெமிக்கல் துறையில நிறைய பேர் வேலை பார்க்கணும். அடுத்து வட்டி தொழில் குடுக்கல் வாங்க பிசினஸ்ல நிறைய பேர் பார்க்கணும். இந்த துறையெல்லாம் சொல்றேன், இது பயங்கரமான ஒரு வெற்றியை உங்களுக்கு கொண்டு போகும். சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து பாப்பா பால் வெற்றி ஸ்தானாதிபதியும் உங்களுக்கு 4 அதாவது 5ஆம் வீட்டை சொந்த வீட்டுல அவர் சுக்கிரபன் ஆட்சி பலம் வாய்ந்து உங்க நேரா 11ஆம் இடத்தை பார்க்கலாம். இங்க கமிஷன் வியாபாரத்தை இன்க்ரீஸ் ஆல்ரெடி நீங்க கமிஷன் ஆகிறதுல பெரிய அளவா இருப்பீங்க. இது நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நம்மளும் பாருங்க, தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றி இருக்கும். என்ன காரணம் தெரியுமா? 2ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் இடத்துல, எப்படி பத்தாம் வீட்டு அதிபதி 2ஆம் இடத்துல, 10ஆம் வீட்டு அதிபதி 2ஆம் இடத்து அதிபதியான குரு பகவான் நேரா பாக்குறாரு. அப்ப தொழில் புதுசா ஆரம்பிக்கணும்னா இப்ப இன்னைக்கு இந்த காலத்துல பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிச்சு பாருங்க. உங்களுக்கு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஆரம்பிச்சு அடிச்சு நொறுக்குங்க, தொழில்ல மிகப்பெரிய ஒரு வெற்றி பார்ப்பீங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்து தொழில் ஆரம்பிச்சு பாருங்க, இப்ப தொழில ஒரு இன்க்ரீஸ் ஆகும், நிறைய பெரிய ஒரு மாற்றம் வரும் பார்த்து. கமிஷன் தொழில எந்த ஒரு தொழிலா இருக்கும் நல்ல ஒரு மாற்றம் வரும். கணவன் மனைவிக்குள்ள நிறைய பேருக்கு திருமண தடையே வராதுங்க. ஆல்ரெடி திருமண பிரச்சனை இருக்காது. ஏன்னா இருந்தாலும் இப்போ கொஞ்சம் பிரச்சனை முடிஞ்சு நல்லா இதான் பொண்ணு மாப்பிள்ளை ஃபிக்ஸ் ஆகி கண்டிப்பா காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் எல்லாமே அனுகூலமா இருக்கக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு இந்த ஐப்பசி மாசத்துல பாத்துக்கு.
வழக்குகள், இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, எத்தனை பேருக்கு சொத்து சார்ந்த பிரச்சனை இருக்கும்? கண்டிப்பா இருந்திருக்கும். அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ ஒரு வழக்கு, நான் சொன்னேன்ல உங்களுக்கு 2 மாசம் வழக்க பார்த்திருப்பீங்க. ஏதோ ஒரு கோர்ட்டு கேஸ் அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒன்றும் திருமணம் சார்ந்த விஷயத்துல இருக்கலாம், இல்ல இட பிரச்சனையா இருக்கலாம். ஏதோ ஒரு வழக்குகள் உங்க பக்கம் வேலை உத்தியோகத்துல ஒரு வழக்கு மாதிரி போய்கிட்டே இருக்கும். அந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வந்துடும். அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு தீர்ப்பு கிடைச்சிடும். ஏன்னா சூரியன் நேரா வெற்றி ஸ்தான அதிபதி நேரா உங்களுக்கு 5ஆம் இடத்துல அடுத்த சுக்கிரபகவான் இங்க சேர்ந்து இருக்கலாம். அந்த ஐப்பசி மாசம் உங்களுக்கு எல்லாமே சக்சஸ். எப்ப தெரியுமா? கரெக்டா 14ஆம் தேதிக்கு அப்புறம் எப்படிப்பட்ட வழக்கம் நீங்க ஜெயிச்சிருங்க. ஐப்பசி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிக்கும். இதுதான் முதலே சொல்லியிருக்கணும். 5ஆம் இடத்தை சுக்கிரன் 11ஆம் இடத்தை பார்க்கறனால வெளிநாட்டுல உள்ள நபர்கள் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிட்டு தசாபதியை பார்த்துக்கிட்டு கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, சூப்பரா அடிக்கும். ஏன்னா வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். அதுக்கான நேரம் தான் சூப்பரா இருக்கு, பார்த்துக்க. அரசியல், படிப்பு, கல்வியில மாணவர்கள்லாம் மிகப்பெரிய ஒரு வெற்றி வரும். இப்போ 2ஆம் இடத்துல குரு இருக்கனால வருமான இன்கம் ஏதோ தங்கமோ பொண்ணோ நகையோ பணமோ ஏதோ ஐப்பசி மாசத்துல வாங்க போறீங்க. வீட்டுக்கு ஏதோ ஒரு பொருள் பெருசா விலை உயர்ந்த பொருள் வீட்டுக்குள்ள வரப்போகுது. இதனால குரு உச்சமா இருக்கலாம். கண்டிப்பா இந்த பலன் யாருக்கு ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கும், கண்டிப்பா நல்லா இருக்கும். தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன வரும்? மிருக சீடம். தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், எதுலையுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி பார்க்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். அப்படியே எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாங்க. தைரியம் தன்னம்பிக்கை இவங்ககிட்ட எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும். நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. எல்லாமே இந்த ஐப்பசி மாசம் உங்களுக்கு நல்ல விஷயமா வருது. செவ்வாய் ஆட்சி பலத்துல உட்காந்துருக்காரு. அப்ப வேலை இல்லாதவங்களாம் வேலை உத்தியோகம் போணுச்சு பாத்தீங்கன்னா போன வேலையை இப்ப எடுப்பீங்க. நல்ல வேலை உத்தியோகம் வரும். கொஞ்சம் நண்பர்கள் கூட்டாளி பழக்க வழக்கம் இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. திருமணத்தை கொஞ்சம் யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணுங்க. இந்த நேரம் மட்டும் ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. மற்றபடி வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய நேரம் வரும் பாத்துங்க. இந்த நேரத்துல ஆசைப்பட்ட விஷயம் கண்டிப்பா அடைய போறீங்க. ஆனா நம்ம வீடோ லோனோ எங்கே போய் கேட்டாலும் சரி, வீட்டு லோனோ ஏதோ பேங்க்ல லோன் கேட்டாலும் சரி நல்லா இருக்கும். உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த் சூப்பரா இருக்கும். நீங்க கவலையப்பட வேண்டாம் இந்த காலகட்டம். அதாவது இந்த மிருகசீரிடத்துல பிறந்தவங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாத்துக்குமே சொல்றேன், குருவுடைய பார்வை ராகு குருவுடைய நட்சத்திரத்துல போறதுனால கெட்ட விஷயம் நடக்காது. ஏன்னா மருத்துவ செலவு, விரைய செலவு, குடும்பத்துல ஒரு மனக்குழப்பம், தடைகள், தாமதம் எல்லாமே இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருந்தீங்க, இனிமே இருக்காது. திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் தேடி வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகள், உத்தியோகத்துல உயர்பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா இருக்கும். நான் சொல்றது திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி நல்ல வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். மெயினா கெமிக்கல் ஃபீல்டு, அடுத்து ரியல் எஸ்டேட் பிசினஸ், கமிஷன் வியாபாரம், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டு, இந்த ஆடம்பர சொகுசுக்காரு, சொகுசு பங்களா இது சார்ந்த பிசினஸ்னா சூப்பரா இருக்கும் திருவாதிரையில பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க சூப்பரா ஒரு காரியம் வரும்.
இப்ப சுபகாரியம் சுப செலவு மாதிரி வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ இல்ல ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்களோ எல்லாருக்கும் சூப்பரா இருக்கு பாருங்க. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். இப்ப வீட்டுல ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்குவீங்க பாருங்க, நகையோ பொருளோ ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு பக்கம் இருக்குது. புனர்பூசணத்தை பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லைஃப்ல மிகப்பெரிய வெற்றி வருது. புனர்பூசணத்தை எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் எதுவுமே தோல்வியே கிடையாது. நல்லா ஒரு பாத்துக்கணும். இந்த ஐப்பசி மாசம் மட்டும் உங்களுக்கு கெட்ட விஷயம் நடக்காதுங்க. நிறைய நல்ல விஷயம் உங்க வீடை தேடி வரும். வரக்கூடிய ஐப்பசி மாத பலன் மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.